Hi hello, welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, how to earn money from YouTube அப்படிங்கிற டாப்பிக்கில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது யூடியூப்பில் எப்படி பணம் சம்பாதிக்கிறது, எப்படி நமக்கு வந்து பணம் வருது அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். தெரிஞ்சிக்க விருப்பப்படுறவங்க வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் நாம் money ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய டார்கெட் இருக்குது, சரிங்களா? 1000 subscribers, 4000 watch hours, இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் டார்கெட். அப்படி இல்லை அப்படின்னா 500 subscribers, 3000 watch hours, இதை வந்து நாம் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா மானிட்டைசேஷன் நமக்கு கிடைச்சிடும், ஓகேவா? அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்குது. 1000 subscribers, 10 million shorts views. அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் இருக்குது, 500 subscribers, 3 million shorts views. இதில் ஏதாவது ஒன்று நம்ம அச்சீவ் பண்ணிட்டா நமக்கு வந்து யூடியூப்பில் மானிட்டைசேஷன் கிடச்சிரும். அது வந்து உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். நீங்கள் யாரோட கண்டென்ட்டையும் எடுத்து போட்டிருக்கக்கூடாது. நீங்களாக க்ரியேட் பண்ணியிருக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடச்சிரும். அப்படி கிடச்சிடுச்சு அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஷார்ட்ஸில் உங்களுக்கு அந்த 3 மில்லியன் ஷார்ட்ஸில் நீங்கள் ரீச் பண்ணிவிட்டு உங்களுக்கு மானிட்டைஸ் ஆகிட்டாலோ, அல்லது 3000 வாட்ச் ஹவர்ஸில் உங்களுக்கு மானிட்டைசேஷன் கிடைச்சாலோ, நீங்கள் 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதுக்கப்புறம் 10 மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ், இதில் ஏதாவது ஒன்று ரீச் பண்ணணும், சரிங்களா? சப்போஸ் உங்களுக்கு 3 மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் கிடச்சிருச்சு அப்படின்னா, நீங்கள் மானிட்டைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனே money ஏர்ன் பண்ண முடியாது. அதில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். Super thanks, super chat, membership, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு money வந்து வரணும், விளம்பரத்தினால நமக்கு money வரணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா 10 மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ் வந்து கொண்டு வரணும். அது நீங்கள் 3000 வாட்ச் ஹவர்ஸில் மானிட்டைசேஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 4000 வாட்ச் ஹவர்ஸ் எப்போ ரீச் பண்ணுறீங்களோ அப்போ தான் ஃபுல் மானிட்டைசேஷன் கிடச்சி உங்களுக்கு மந்த்லியோ 2 மந்த்ஸ் ஒன்ஸோ உங்களுக்கு யூடியூப்லேருந்து money ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கான ப்ரொசீஜர் வந்து மானிட்டைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மானிட்டைசேஷன் ப்ரொசீஜரில்.
அந்த ஃபார்மில் அப்படின்னு வச்சுக்கலாம். சேனலில் உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் கிடச்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும். இப்போ நீங்கள் கரண்ட்டாக எந்த அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 6 டிஜிட்டில் பின் வரும். அந்த பின் வந்து உங்களோட அந்த மானிட்டைசேஷன் பேஜில் எங்கே நீங்கள் போடணுமோ அங்கே வந்து போட்டு வெரிஃபை பண்ணிக்கணும். இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா address verification or PIN verification அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஐடி வெரிஃபிகேஷன் இருக்குது. ஐடி வெரிஃபிகேஷன் அப்படின்னா உங்களோட ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா பேன் கார்டு, இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்து நீங்கள் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு $100 எப்போ ரீச் ஆகுதோ, ஏன்னா நம்ம யூடியூப்பில் ஏர்ன் பண்ணக்கூடிய money அமெரிக்கன் டாலர்ஸ். அப்போது நீங்கள் அமெரிக்கன் டாலர்ஸை அப்படியே நம்ம எடுத்துக்க முடியாது இல்லையா? அது வந்து நமக்கு இந்தியன் மணியாக கன்வெர்ட் ஆகி வரும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஸ்விஃப்ட் கோட் அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் எந்த பேங்க்கில் உங்களோட அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கோட ஸ்விஃப்ட் கோட், அதாவது நீங்கள் மானிட்டைசேஷனுக்கு கொடுத்துருப்பீங்க இல்லையா பேங்க் அக்கௌண்ட்டு, அதில் அந்த ஸ்விஃப்ட் கோட் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக எந்த பேங்க்கோட அக்கௌண்ட்டோ அந்த பேங்க்லேருந்து கேட்டு அதை வந்து நீங்கள் கொடுக்கணும். அந்த ஸ்விஃப்ட் கோடு கொடுத்தா தான் அந்த அமெரிக்கன் டாலர்ஸ் இந்தியன் மணியாக கன்வெர்ட் ஆகிட்டு உங்களுக்கு எடுக்க முடியும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரே மாதத்தில் உங்களுக்கு $100 கிடைச்சாலும் வந்துடும். அப்படி இல்லை உங்களால் இந்த மந்த் $100 ரீச் பண்ண முடியல, சரியாக உங்களால் வீடியோஸ் போட முடியல அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் ஒரு வேளை நீங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ கூட நல்லா ஓடலாம். அப்படி ஓடுச்சு அப்படின்னா உங்களால் அந்த ஒரு வீடியோவில் கூட $100 ரீச் பண்ணிட முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 20 வீடியோ கொடுத்து $100 அல்லது $200 ரீச் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு அடுத்த மாதம் வந்துடும். சரிங்களா? 2 மாதத்துக்கு ஒரு முறை கூட எப்போ $100க்கு மேலே ரீச் ஆகுதோ அப்போ தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும். $100 வந்துட்டாலே கிடச்சிடும். அப்படி இல்லை 150 அந்த மாதிரி $200 இந்த மாதிரி கிடைச்சாலும் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து யூடியூப்பில் எல்லோரும் money ஏர்ன் பண்ணுறாங்க. இது எப்படி கிடைக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் டிவியில் ஒரு கதை பார்க்குறீங்க, அப்படி இல்லை ஏதோ ஒரு படம் பார்க்குறீங்க. நாங்களாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் தூக்கணாங்குருவி அப்படின்னு ஒரு சீரியல் வரும். அந்த சீரியல்லாம் அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த சக்திமானு இதெல்லாம் பார்ப்போம். அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இடையில ஆடு கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து ரொம்ப நேரம் ஓடும். செம்ம கடுப்பாயிடும், எவ்வளோ நேரம் ஆட் போடுறாங்களே, எவ்வளோ நேரம் விளம்பரம் கொடுக்குறாங்க ஐயோ அப்படின்னு நாங்கள்லாம் பேசிப்போம். ரொம்ப கடுப்பாக இருக்கும் அந்த ஆடெல்லாம் வந்து எப்போ முடிஞ்சு அடுத்து என்ன வரப்போகுது என்ன வரப்போகுதுன்னு அப்படியே இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போவோம் இல்லையா? ஸோ அந்த ஆடு அது மாதிரி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நாம் போடக்கூடிய வீடியோஸ்க்கு ஆடசன்ஸ் வந்து ஆட் கொடுப்பாங்க, சரிங்களா? அந்த ஆடுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கிரியேட் ஆகும். அந்த அமௌண்ட் வந்து யூடியூப் கொஞ்சம் எடுத்துக்குவாங்க, நமக்கு கொஞ்சம் தருவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அவங்க எடுத்துப்பாங்க, யூடியூப் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டாலராக ஒரு ஒரு டாலராக நம்மளுடைய ஒரு ஒரு இது வந்து ஒரு வீடியோக்கே நம்மளுக்கு $100 கிடைக்கலாம், அல்லது ஒரு 50 வீடியோவுக்கு சேர்ந்து $100 கிடைக்கலாம். அது வந்து நம்மளோட வீடியோஸ் வியூஸ் எப்படி போதோ அது பொறுத்து தான் நம்மளுக்கு யூடியூப்பில் டாலர் ஆட் ஆகும். அது பொறுத்து தான் நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நல்ல ஃபேமஸான யூடியூபர்ஸ்லாம் ஒரு வீடியோ போட்டாங்க அப்படின்னா அப்படி ஒரு ஒரு செகண்டுக்குள்ளவே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது. ஒரு மணி நேரத்தில் ஒரு 1 lakh views போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் கிடைக்கும் அந்த வீடியோஸ்க்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு என்னன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நான் ஏர்ன் பண்ணும்போது உண்மையான இன்னும் அக்யூரேட்டாக என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு யூடியூபர்ஸுமே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு money ஏர்ன் பண்ணுறாங்க. இந்த யூடியூபர்ஸ்க்கு எல்லாமே வந்து அந்த பிகினராக இருக்கும்போது ரொம்ப வந்து சிரமமாக இருக்கும். அதில் நானும் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருப்பேன். நான் வந்து பிகினர் கிடையாது, நான் ரொம்ப முன்னாடியே வந்து நல்ல ஒரு பிகினராக இருந்தேன். இப்போ வந்து யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன், நிறைய கஷ்டப்பட்டுட்ருக்கேன். பட் அந்த நான் அடையக்கூடிய அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து இன்னும் எனக்கு வந்து கிடைக்கல, போராடிக்கிட்டே இருக்கேன். அது என்ன அப்படின்னா அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. நம்ம எவ்வளோ தான் நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுத்தாலும் மக்களுக்கு வந்து அது போய் சேர்ந்தால் மட்டும்தான் அந்த வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும். மக்களுக்கு போய் சேரல அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்காது. நான் போட்ட விஜயகாந்த் சாரோட வீடியோ வந்து நல்ல ரீச் வந்து கொடுத்தது, நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. அதன் வழியாக எனக்கு நிறைய வாட்ச் ஹவர்ஸ் கிடைச்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய என்னோடய ஹேர் க்ரோத் பற்றிய ஹேர் ரிலேட்டடான ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஹேர் கேர் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஓடிச்சு. இந்த மாதிரி என்ன வீடியோ ஓடுதோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து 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 4000 வாட்ச் ஹவர்ஸ் வந்தால் தான் நாம் ஃபுல் மானிட்டைசேஷன் வாங்கி பின் வெரிஃபிகேஷன் பண்ணி அதுக்கப்புறம் ஐடி ப்ரூஃப் எல்லாம் கரெக்டாக கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுக்கு $100 ரீச் ஆன பிறகு அது எந்த ஒரு இஷ்யூவும் இல்லாமல் பேங்க்லேருந்து நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு கண்டினியூவாக நம்ம எப்படி வீடியோஸ் வந்து கொடுக்குறோமோ அதை பொறுத்து நம்ம யூடியூப்பில் என்னென்ன அப்டேட்லாம் வருது அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக எந்த ஒரு இஷ்யூவும் வராத அளவுக்கு நம்மளோட ஓன் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா யூடியூப்பில் சூப்பராக money ஏர்ன் பண்ணலாம். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு யூடியூபர்ஸும் money ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க ரொம்பவே நல்லா. ஓகேங்க, இந்த வீடியோ கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் யூடியூப் பிகினர்ஸ்க்காகட்டும், அப்படி இல்லைனா இந்த அனிதா ஏன் இப்படி ஓயாமல் கத்திட்டு கிடக்குறா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு கிளியரன்ஸ் கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ரெகுலர் வீடியோஸ் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளோட சேனல் Anitha Vijaya subscribe பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். டாடா.